ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் நைட்டு டிஃபன் தான் செய்ய போகிறோம். நைட்டு டிஃபன் வந்து என்ன செய்ய போகிறோம்னா, தோசை மாவு கிடையாது. அதனால தோசையும் ரெகுலராக தோசை இட்லி கொடுக்கறதுனால வேணான்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு ஸ்பெஷலாக ரவா தோசை தான் செய்ய போகிறோம். தினம் ஒரே மாதிரி செய்யறது இந்த மாதிரி ரவா தோசையெல்லாம் செஞ்சோம்னா மாற்றி சாப்பிட்லாம். அதுக்காண்டி ரவா தோசை, ஒரு சாம்பார், ஒரு தேங்காய் சட்னியெல்லாம் வச்சோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக இருக்குங்க. இப்போ ரவா தோசை நான் எப்படி ஊற்றுறேன், நான் எப்படி மாவெல்லாம் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரவா பாருங்கள், ரவா நல்லா குட்டி ரவாவாக இருக்குது பாருங்கள். ரவாவிலே பெரிய ரவாவும் இருக்குங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி சின்ன ரவாவாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த ரவாவில் இப்போ நான் வந்து இந்த கப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பால் ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதே நம்ம இப்போ எடுத்தது மாதிரியே ஒரு அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரை கப்பு ரவா, அரை கப்பு அரிசி மாவு. நீங்கள் கடையில் வாங்குகிற மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் ரெடி பண்ண மாவாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கால் கப்பு
மைதா.
மைதா மாவு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நிறையா தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதுமா கையில்? எவ்வளோ நேரம்?
அரை மணி நேரம் போதும்.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏன்ப்பா
மத்தியானம் சாப்பிட்டதா?
சாப்பிட்டா என்ன
ஏன் எடுத்து சாப்பிட்டு எடுத்து விஜய் அங்கே அங்கே வைங்க கவுச்சி இடங்கிறாங்க. தாத்தா ஏன் கொண்டாடுறாரு, ஏன் உள்ள கொண்டாடுறாரு, அங்கேயே வைக்க சொல்கிற.
அது அவனுக்கு வயசானவங்களை எதுவும் இது பண்ணாக்கா அவ பிடிக்க மாட்டேங்குதுங்க. எங்கள் வீட்டு குட்டி பையன் இருக்கான் இல்லைங்க, அந்த குட்டி பையனுக்கு வயசானவங்கள இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்களே இருக்கட்டுமே, எங்கள் வீட்டுக்காரவங்களையுமே எதுவும் சொல்கிறதுக்கு சம்மதிக்க மாட்டான். அதே மாதிரி தாத்தா மத்தியானம் கவுச்சி ஏன்னா எங்கள் பாப்பா சாப்பாடு கொடுத்துருச்சா அதை இங்கே கொண்டு வைப்போம்னு எடுத்துட்டு வந்துருக்காங்க. அதை வாசல்லையே அங்கேயே வைங்க தாத்தா அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதுக்கு சொல்கிறாப்புலையா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது பெரியவங்களை அப்படின்னு. அதுக்கு இத்துணூண்டு வாண்டு அது பெரியவங்களை எப்படி
ஒடியாந்து ஒடியாந்து ஏன் தாத்தா தாத்தா கொண்டாடுற, ஏன் அங்கே வைக்க சொல்கிற அப்படின்னு சண்டை போடுறான் போய். ஆமாம்.
வயசானவங்களை அதுக்கு எது எப்பயுமே ஒன்றும் சொல்லக்கூடாது. அது இத்துணூண்டு வாண்டு தான் அது ஒன்றும் சொல்ல. அப்பா வந்துட்டாங்களா, மத்தியானம் சாப்பிட்ட பாத்திரம்லாம் எடுத்து ஒரு இதில் போட்டு கொண்டு வச்சான்ட்டாங்க. அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னா தண்ணி ஊற்றினத்தை ஊறணும், நாளி ஆகிட்டு அதனால் ஊறட்டும்னு தண்ணி தூக்கி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நான் கரைச்சி வச்சுருக்கேங்க. திக்காக தான் இருக்குது. இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருந்தால் போதும், ரொம்பலாம் புளிக்க வேண்டியதில்லை. இது ஒரு முக்கால் மணி நேரம் சென்று அப்புறமா நல்லா ஊறி அது பொத பொதன்னு வந்திருக்கும். அதுக்கு மேலே நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்து இதுக்கு என்னென்ன ஜாமான் சேர்க்குறதுன்னு அப்புறமா பார்க்கலாங்க. இது ஒரு பிளேட்டை போட்டு மூடி ஒரு பக்கமாக வச்சிடலாமா? அதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுட்டேன். ரவா கரைச்சமாக அதை ஒரு பிளேட்டு போட்டு மூடிட்டேன். அதுக்கப்புறம் தொட்டுக்க ரெடி பண்ணியிருக்கேன். என்னென்னா சாம்பார் தாங்க வச்சுருக்கேன். வீட்டில் கேரட்டெல்லாம் கிடையாது, இருந்த காய்கறிகளை போட்டு சூப்பரான ஒரு சாம்பார் வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம்.
பாருங்கள், சாம்பார்லாம் வச்சுட்டு தான் நான் இப்போ ரவாவே கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு தாளிப்பு எல்லாமே கொடுத்தாச்சு. நான் பைத்தம்பருப்பு போட்டு ஒரு 2 மணி வெங்காயம் இருந்துச்சு, ஒரு கத்திரிக்காய் இருந்துச்சு, ஒரு உருளைக்கிழங்கு போட்டு சூப்பரான சாம்பார் வச்சுருக்கேன். இது நல்லா ஆறினோன்னு இன்னும் நல்லா திக்காக இருக்கும். இந்த மாதிரி ரவா தோசைக்கெல்லாம் இந்த மாதிரி சாம்பார், தேங்காய் சட்னி, கெட்டி தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ தொட்டுக்கெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து கையிலேயே முந்திரி பருப்பு போட்டு அரைச்சிருக்கேன். இந்த ஹோட்டல்லாம் சாப்பிட்டோன்னா ஒரு இனிப்பு தன்மை வருதுல்ல, அது என்னன்னு பார்த்தாக்கா கேட்டேன் ஒருத்தவங்கள்ட்ட, அவங்க சொன்னாங்க முந்திரி பருப்பு போடுவாங்களாம்.
ம். ம்.
அதனால் இதில் 4 முந்திரி பருப்பு போட்டு அரைச்சிருக்கேன். கொஞ்சம் தான் அரைச்சிருக்கேன், அதனால் 4 முந்திரி பருப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. இப்போ இதெல்லாம் ரெடி ஆகட்டும், அதுவும் ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், அப்புறமா பார்ப்போம். கரைச்சி வச்ச ரவா பார்த்தீங்களா, நல்லா திக்காக இருக்கா? இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. நம்ம இப்போ இதில் இன்னும் தேவையான தண்ணி ஊற்றி கலக்கிட்டு உப்பு பத்தலைனா உப்பும் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஊற்றுங்க ஊற்றுங்க.
இன்னும் ஊற்றவா? நல்லா கட்ட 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 கட்டன்னு ஊற்றியாச்சு. இந்த அளவுக்கு இருக்குது.
இன்னுமே ஊற்றணும்.
இன்னுமே ஊற்றணுமா? நல்லா ஊற்றி இன்னும் கொஞ்சம் உப்பு பத்தாது. இப்போ நம்ம போட்ட உப்பு, அந்த உப்பையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம தோசையை ஊற்றிக்க வேண்டியதான். இதுக்கு இன்னும் ஜாமான்லாம் சேர்க்கலை, ஜாமான்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எடுக்க எடு. இதுக்கு என்ன ஜாமான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா, ஒரு ஸ்பூனு ஜீரகம் முழுசாக தான் எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே எடுத்து வச்சுருக்கேன், தட்டை கிட்ட இல்லை. ஒரு ஸ்பூனு மிளகு எடுத்து ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தட்டினது பிடிக்காது போல் இருந்துச்சுன்னா நீங்கள் முழுசாகவும் போட்டுக்கலாம். கடையிலலாம் சாப்பிட்டோம்னா முழுசாக தான் கிடக்கும். இதில் வந்து கொஞ்சம் காரமும் சேரும். இந்த மாதிரி தட்டிட்டோம்னா கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் எடுத்து நைஸாக நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகா எடுத்து நைஸாக அரிஞ்சு ஒன்று கட் பண்ணி போட்டுக்கலாம், ஒன்று ஒன்று. இப்போ எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா போட்டால் தான் கொஞ்சம் காரமாக இருக்கும். இதை நான் கலக்கிக்கிட்டு இருக்கேன். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணிக்கிட்டு வா. இப்போ ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கு, அதையும் இதில் சேர்த்துருவோம். உங்களுக்கு பச்சை மிளகா வேணுன்னா போட்டுங்க, வேணான்னா அந்த மிளகு காரமே போதும்னா விட்டுருங்க. ஒவ்வொரு தோசைக்கும் நல்லா கலக்கி கலக்கி விட்டு தான் ஊற்றணுங்க. அப்படியே போய் அந்த ரவாவும் அந்த அரிசி மாவும் உட்காரும். அதனால் கலக்கி கலக்கி ஊற்றணும். இன்னும் தண்ணி ஊற்ற சொல்லியா கையிலே?
ஆமாம், நான் ஊற்றணும். சொம்பில் உள்ளதை ஊற்றிடுங்க. ஆ.
ஊற்றியாச்சுங்க. எந்த அளவுக்கு பார்த்தீங்களா? இப்போ அடுப்பை பற்ற வச்சு தோசையை ஊற்றி பார்த்துடலாமா? அடுப்பு பற்ற வச்சு கல்லை இதில் வந்து இன்னுமே ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நான் சேர்த்து இந்த அளவுக்கு நான் கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா பார்த்துக்குங்க. இப்போ ஊற்றிடலாமா? நல்லா கல் நல்லா சூடு பண்ணிக்கணுங்க. கல்லை நல்லா சூடு பண்ணிக்கிட்டு நான் எப்படி ஊற்றணும் அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் சொன்னது மாதிரி தான் அப்பப்போ உட்காரும். டக்கு டக்குன்னு நம்ம கரண்டி விட்டு கிண்டிக்கணும்.
லைட்டாக ஊற்றணும்.
அவ்வளோதாங்க. சூப்பராக ரவா தோசை நல்லா நேரப்பட வேக விட்டு எடுக்கணும் மொர மொரன்னு. இப்போ வேகட்டும், பிரட்டி போட்டு பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சுங்க. ரவா தோசைனாலே நல்லா டயம் எடுத்து நல்லா வேக வச்சா ஒன்று தான் நம்மளுக்கு இந்த மொர மொரன்னு வரும். அது மாதிரி மொர மொரன்னு வந்துச்சு. கலரை பார்த்தீங்க எடுத்துடலாமா? அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த தோசையெல்லாம் போய் இப்போ ஹோட்டலில் சாப்பிட்டோம்னா 30 ரூபா 40 ரூபா மங்கள கையில் ரவா தோசை எவ்வளோ
30 ரூபா 40 ரூபாயா? எந்த காலத்தில் ஒரு தோசையே 100 ரூபாட்ட.
எப்படி நல்லா மொர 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 மொரன்னு சூப்பராக வந்திருக்குதுங்க. அருமையாக வந்திருக்கு. அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம சாம்பாரும் வச்சுட்டோம், தேங்காய் சட்னியும் அரைச்சிருக்கோம். சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க ரவா தோசை. எல்லாத்தையும் ஊற்றிக்கிட்டு பார்க்கலாம். ரவா தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இது மத்தியானம் வச்ச சாதம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லாவே மொர மொர மொரன்னு சூப்பராக நல்லா வந்துருக்குதுங்க. நான் செஞ்சது மாதிரியே நல்லா தோசை ஊற்ற ஊற்ற நல்லா கலக்கி கலக்கிட்டு ஊற்றுங்க. அப்படியும் ஒரு 4-5 தோசை ஊற்றுனதுக்கு பிற்பாடு கெட்டி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் தண்ணியை சேர்த்து சேர்த்து தான் கலக்கி ஊற்றிங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா பொற பொற பொறப்பாக சூப்பராக வரும். அப்புறம் தேங்காய் சட்னி, அப்புறம் பன்னீர் கிரேவி மத்தியானம் வச்சது அதுலேயும் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா மொர மொரன்னு இருக்கு, சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் சட்னியில் முந்திரி பருப்பு வச்சேன்ல, நல்லாயிருக்கும்.
ம். இனிக்குதா? ம்.
ஹோட்டல் சட்னி மாதிரியே சும்மா ஒரு 4 பேருக்கெல்லாம் அரைக்கிறது மாதிரி இருந்தால் ஒரு 3 பருப்பு வச்சாலே போதும். இந்த ரவா தோசைக்கும் இந்த சாம்பாருக்கு இந்த சட்னிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. டக்குன்னு மாவெல்லாம் இல்லைன்னா இந்த மாதிரி வீட்டில் வச்சுருக்க இருக்க ஜாமானை சேர்த்து செஞ்சிங்கன்னா சூப்பரான ரவா தோசை ரெடி ஆகிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.